இது மழை காலம் ஆரம்பிச்சாலே இந்த கோல்டு நிறைய பேருக்கு பிடிச்சிரும். இப்போ எனக்கு கூட கோல்டு பிடிச்சி விட மாட்டேங்குது.
ம்.
ஒரு வாரமா அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரி தான் பல பேர் அவஸ்தைப்பட்டுட்டு இருக்காங்க நாட்டில்.
ம். ம்.
மத்திய பிரதேச, ராஜஸ்தான்ல எல்லாமே இந்த கோல்ட்ரிஃப்ங்கிற ஒரு டானிக்கை கொடுத்ததுனால குழந்தைகள் 11 பேர் இறந்து வேற வந்து போயிட்டாங்க அங்க. இப்ப அந்த எழுதி கொடுத்த மருத்துவர் டாக்டர் சோனியை கைது பண்ணியிருக்காங்க.
ம்.
அந்த மருந்து எங்க தயாரிக்கப்படுதுன்னா நம்ம மாநிலம் காஞ்சிபுரத்துல தான் தயாரிக்கப்படுது.
ம்.
இப்ப தமிழ்நாட்டிலயுமே தடை வந்து போட்டிருக்காங்க, அந்த coldrif யாரும் வந்து பயன்படுத்தாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா.
ரொம்ப கவனமா இருக்கணும். மருத்துவர்கிட்ட கேட்டுட்டு மட்டும்தான் நம்ம மருந்து மாத்திரை எடுத்துக்கணும்.
ஆமா.
நம்மளே
இத எழுதி குடுத்ததே ஒரு மருத்துவருங்கிறதும் அதிர்ச்சியா இருக்கு. அவரு வந்து நான் 10 வருஷமா இந்த மருந்து தான் சஜெஸ்ட் பண்றேன். இப்ப ஏதோ பிரச்சனை இருக்கு அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. இங்கேயும் வந்து விசாரணை நடத்திட்டு இருக்காங்க.
ஆமா.
பொதுவாகவே இந்த காஃப் சிரப் வந்து எடுத்துக்கிறது நல்லது இல்லைன்னு மருத்துவர்கள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அது வந்து இப்ப பல பிரச்சனைகளை உண்டாக்கும்னு.
ம்.
இந்த விஷயத்துலயுமே கிட்னியை வந்து செயலிழக்க வச்சிருச்சு அப்படின்லாம் சொல்றாங்க. ரொம்ப அதிர்ச்சியா தான் இருக்கு. நம்ம கவனமா தான் இருக்கணும்.